ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய beads collection தான். இது வந்து டபுள் ஷேட் கலர்ஸு, அது வந்து க்ராக்கிள் beads. இதில் வந்து நான் ரெட்டும் க்ரீன் மட்டும் தான் வாங்கியிருந்தேன். இது ரொம்பவும் ஷைனிங்காக அழகாக இருந்துச்சு. இது வந்து மேட் ஃபினிஷிங். இதில் வந்துட்டு பிளாக்கும் ஒயிட்டும் தான் நான் எடுத்திருந்தேன். இது எல்லாமே வந்து கிளாஸ் beads. இதில் வந்து டார்க் கலர்லேருந்து லைட் கலர் வரையும் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். வர அப்கமிங் வீடியோஸில் எப்படி bracelet, நெக் செட், இயரிங்ஸ்லாம் பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த கலெக்ஷன்ஸ், இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிவிடுங்க. இதெல்லாம் வந்துட்டு collection of charms, flowers, music design, dolphin, apple, heart in shape, unicorn, panda shape, இந்த மாதிரி ஒரு நிறைய கலெக்ஷன்ஸில் charms இருக்குது. ஓவராலாக இது எல்லாமே என்னோடய ஜுவல்லரி மேக்கிங்க்கான கலெக்ஷன்ஸு, beads, charms இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கும் வந்துட்டு இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தாட் இருக்கும். அதை தாட்டாகவே விட்டுறாமல் சின்னதாக ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஒன்ஸ் ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கே வந்துட்டு இது அதை இன்னும் எப்படிலாம் கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஐடியா வரும். எனக்கு இந்த மாதிரி ஜுவல்லரி மேக்கிங் அந்த மாதிரி ஐடியாஸ்லாம் பண்ணுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதனால் நான் ஒரு சின்ன ஸ்மால் அமௌண்ட்டில் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் என்ன பிடிக்குமோ ஜுவல்லரி மேக்கிங், டெய்லரிங், இல்லை சில்க் த்ரெட்டில் வந்து பேங்கிள்ஸ், நெக் செட், இயரிங்ஸ் அந்த மாதிரிலாம் சில பேர் செய்வாங்க. அதிலலாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் சின்னதாக ஒரு அமௌண்ட் போட்டு நீங்களும் உங்களுக்கு பிடிச்ச ஒரு இதை செய்ய ட்ரை பண்ணுங்கள். ஓவராலாக என்னோடய கலெக்ஷன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணணும்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் அப்கமிங் வீடியோஸ்லாம் பார்க்கணும் அப்படின்னா எங்கள் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.